திரைப்பட போஸ்டர்கள் ஒட்டுவதற்கு குறிப்பிட்ட இடத்தை ஒதுக்க வேண்டும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நடிகர் ஆனந்தராஜ் கோரிக்கை விடுத்துள்ளார். சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் திரைப்படத்தின் டீசர் மற்றும் ஆடியோ வெளியீட்டு நிகழ்ச்சி சென்னையில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய நடிகர் ஆனந்தராஜ், திரைப்பட போஸ்டர்களை பலர் கிழித்து விடுவதால் அதற்கு செலவிடப்படும் பணம் வீணாவதாக குறிப்பிட்டார். எனவே திரைப்பட போஸ்டர்களை ஒட்டுவதற்கு என்று தனி இடத்தை ஒதுக்க அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறினார்.
தமிழக அரசிற்கு ஒரு அன்பு வேண்டுகோள். என் அன்பு தம்பியின் உயிர் உரிமையோடு சொல்லலாம், மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். இது உங்ககிட்ட சொன்னால் போய் சேருன்றதுக்காக சொல்கிறேன். தயவு செய்து நீங்கள் வந்த திரையுலகம் என்கிற காரணத்தால் எங்களுக்குன்னு ஒரு இடம் வேணும். அங்கே போஸ்ட் ஒட்டுறதுக்கு என் கண்ணு முன்னாடியே போஸ்ட்டை கிழிச்சிட்டு, உங்களுக்கு கூட்டணி கட்சி அரசியல் வேணும் நான் இல்லைன்னு சொல்லலை, பட் இதுவும் ஒரு இண்டஸ்ட்ரி. போஸ்ட்டு வந்து நாங்கள் டேக்ஸ் கட்டி வரி கட்டி போஸ்ட் அடிக்கிறோம். எங்கள் போஸ்ட் ஒட்டுறதுக்குன்னு ஒரு இடம் தயவு செய்து எங்களுக்காக கொடுங்க. நாங்கள் அதுக்கு எவ்வளோ செலவோ நாங்கள் பார்த்துக்கிறோம். இது ஒரு தயாரிப்பாளர் சொல்ல ஒரு நடிகை நான் ஆதங்கப்படுறேன். ஒரு போஸ்ட் ஓட்டினா தான் இந்த இந்த படம் இந்த தேட்டரில் ஓடுதுன்னு தெரியும். அதனால் ஒரு இடத்த ஒரு இடத்த ஒதுக்கி கொடுங்க. அங்கே இடத்த நாங்கள் வந்து பராமரிச்சுக்கிறோம், நாங்களே பண்ணுறோம். அது நீங்கள் நீங்கள் டீம்கிட்ட பேசலாம், தவறு இல்லை. இதை செய்து தர வேண்டும் என்று என் அன்பு வேண்டுகோளை திரு என் தம்பி மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறேன்.